தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாக கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான பேச்சு போட்டியில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். மாணவர்கள் கல்வி பயிலும் போதே சமூகத்தின் வளர்ச்சி, சமூக நீதி, பண்பாடுகளை அறிந்து கொள்ளும் விதமாக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சு போட்டிகள் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்ட அளவில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் சார்பாக கல்லூரி மாணவ மாணவியருக்கான மாவட்ட அளவிலான பேச்சு போட்டி தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளுக்கான துவக்க விழா தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் சங்கீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி மாணவ மாணவிகளிடையே பேசிய அவர், தமிழக முதல்வர் மாணவ மாணவிகளுக்கு கொண்டு வந்துள்ள பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டு கூறிய அவர், மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதல்வர் ஒரு தந்தையாக தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு ஊக்கமளித்து வருவதை குறிப்பிட்டு பேசினார். தொடர்ந்து அவர் தமிழ் மொழியில் ஆங்கில மொழி கலந்து பேசி வருவதை குறிப்பிட்டு மேடையில் பாடல் பாடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்.
பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழையே கொன்று தொலைத்தாய், இன்னுயிர் தமிழையே கொன்று தொலைத்தாய். தமிழா நீ பேசுவது தமிழா, தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பாருந்தன் போக்கை. இரவை நைட் என்றாய், இரவை நைட் என்றாய் விடியாதும் வாழ்க்கை, இரவை நைட் என்றாய் விடியாதும்.
தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பில் அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு போட்டி கடந்த இரண்டு வருடங்கள் நடந்தது போல இந்த வருடமும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் உறங்கா புலியாக ஊரெல்லாம் சுற்றித் திரிந்து உன்னத திட்டங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகும் தலைவர் தளபதி அவருடைய ஆணையேற்று அவருக்கு துணையாக இருந்து, முதல்வருக்கு துணையாக, துணை முதல்வராக இருந்து இரவு பகல் பாராமல் தமிழ் மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு இளம் தலைவர் துணை முதல்வர் அவருடைய ஆணையேற்று எங்களுடைய சிறுபான்மை நலத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சாமு நாசரனுடைய ஆலோசனைப்படி இந்த போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி, சமத்துவம், எல்லாருக்கும் எல்லாமும் என்கிற திராவிட மாடல் அரசினுடைய தத்துவங்களை, கொள்கைகளை மாணவர்களுக்கு ஏற்றிட வேண்டும் என்பதற்காக அந்த தலைப்புகளிலே மாணவர்கள் பேசிடுவதற்காக இங்கே அழைக்கப்பட்டு இன்றைக்கு கோவையிலே ஐநூறு மாணவர்கள் பங்கேற்கக்கூடிய பேசக்கூடிய சிறந்த போட்டி இங்கே ஆரம்பித்து வைத்திருக்கிறோம், நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே மாவட்ட அளவிலே பரிசு பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரமும், மாநில அளவிலே வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சமும், இரண்டாம் பரிசு ரூபாய் ஐம்பதனாயிரமும், மூன்றாம் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமும் ஏற்கனவே இரண்டு முறை நம்முடைய முதல்வர் அவர்களின் கரங்களால் வழங்கப்பட்டது போல இந்த வருடமும் வழங்கப்பட இருக்கிறது என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.